WWEல முக்கியமான ஷோவான ரெசில்மேனியாவில் வந்து மேட்சஸை தாண்டி இன்னொன்று நம்ம முக்கியமாக பார்க்க போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா ரெஸ்லர்ஸோட ரிட்டர்ன்ஸ், யார் யார் ரிட்டர்ன் ஆக போகிறான்றதை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசில்மேனியாவில் யார் யார் ரிட்டர்ன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் இல்லைனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வர பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. ரெசில்மேனியா மேட்சஸில் வந்து சில ரிசல்ட்டை வந்து மாற்றி அமைக்கிறதுக்கு இந்த ரிட்டர்ன்ஸ் எல்லாம் வந்து ஷாக்கிங்காக வந்து அந்த ரிசல்ட்டை மாற்றி அமைக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருக்கும். ஏன்னா மெயின் ஈவெண்ட் மேட்சஸில் கூட இந்த ரிட்டர்ன்ஸ்லாம் வந்து பலவிதமான தாக்கத்தை ஏற்படுத்தும், பலவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தும். அப்படி யார் யார் ரிட்டர்ன் வரப்போறான்றதை ஒன்று ஒன்றா வரிசலாக தெரிஞ்சுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற ரிட்டர்ன்ஸ் எதுன்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே முக்கியமானது டேக் டீம் டிவிஷனில் தான், டேக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்ச்சில் தான். இந்த மேட்சுக்கான ஏற்கனவே ஆள்கள்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க லேடர் மேட்ச்ன்றதுனால. இந்த மேட்ச்சில் வந்து என்ன நடக்க போகிறீங்க ஷாக்கிங்காக யாரும் எதிர்பார்க்காத விதமாக ஹார்டி பாய்ஸ் வந்து இந்த ரெசில்மேனியாவில் டேக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்ச்சில் ரிட்டர்ன் வரலான்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. யாருக்கு பதிலான்னு கேட்டிங்கன்னா கிரேசன் வாலர் மற்றும் அஸ்டின் தேரிக்கு பதிலாக ரிமூவ் பண்ணிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா அவங்க இருக்கும்போது எக்ஸ்ட்ரா ஒரு டீமை ஆட் பண்ணி இவங்களை உள்ளே கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய ரூமர் போயிட்டு இருக்கு. ஹார்டி பாய்ஸ் ரிட்டர்ன் வர அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. அடுத்த நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா சிஎம் பங்கோட ஒய்ஃபான ஏஜெலி இந்த ரெசில்மேனியாவுக்கு ரிட்டர்ன் வரதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி மிகப்பெரிய ரூமர் போயிட்டு இருக்கு. ஏன்னா அவங்க ஒர்க் அவுட்ல ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி அப்டேட் வந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் WWEல இந்த இதுக்கு தான் பெரிய ரெஸ்லர்ஸ்லாம் ரிட்டர்ன் வருவாங்க, நிறைய ரெஸ்லர்ஸ் ரிட்டர்ன் வர வாய்ப்பு இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா Andre the Giant battle royal, Andre the Giant battle ராயல கூட WWE ஸ்மாக் டவுனில் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இதில் தான் பிக்கி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் ஜெயண்ட் ஓமாஸ் இதில் தான் ரிட்டர்ன் வர வாய்ப்பு இருக்குது. இவங்க மட்டும் இல்லாமல் நம்ம இந்த வருஷத்தில் பார்க்க முடியாமல் இருந்த ரெஸ்லர், டிவி ஷோவில் பார்க்க முடியாமல் இருந்த அத்தனை ரெஸ்லரையும் இந்த பேட்டில் ராயல் நம்ம எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம யார் ரிட்டர்ன் வர போறோம்னு கேட்டிங்கன்னா John Cena ரிட்டர்ன் வர வாய்ப்பு இருக்குது. John Cena ரிட்டர்ன் வந்து அது இல்லாமல் WWEல நடக்க போகிற மெயின் ஈவெண்ட்டான கோடி ரோட்ஸ் வர்சஸ் ரோமன் ரிங்ஸ் இந்த அன்டிஸ்ட்ரிபியூட்டட் சாம்பியன்ஷிப் மேட்ச்சில் வந்து சோலோ சிக்காவை அட்டாக் பண்ணுறதுக்காகவே John Cena வர வைக்கப்படலான்ற மாதிரி மிகப்பெரிய ரூமர் போயிட்டு இருக்கு. இதுதான் John Cena இந்த வருஷம் ரெசில்மேனியா பிளான்ன்ற மாதிரி சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் அதே மெயின் ஈவெண்ட்டுக்காக கோடி ரோட்ஸ் அண்ட் ரோமன் ரிங்ஸ் மேட்ச்சில் வந்து இன்னொருத்தர் ரிட்டர்ன் வரலாம். அது யாருன்னு கேட்டிங்கன்னா Stone Cold Steve Austin return வந்து ரெசில்மேனியாவை தெறிக்க விடலாம் அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய ரூமர் போயிட்டு இருக்கு. யாரெல்லாம் இந்த ரிட்டர்ன்ஸ்க்காக வெயிட் பண்ணுறீங்கன்றதை கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. அதை தவிர்த்து இன்னும் யார் யார் ரிட்டர்ன் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதுக்கப்புறம் டஸ்டின் ரோட்ஸ், அதாவது கோடி ரோட்ஸோட பிரதரான கோல்ட் டஸ்ட்னு சொல்லக்கூடிய WWE gold dust AEW Dustin ரோட்ஸாக இருக்கிறவர் இவரும் இந்த ரெசில்மேனியாவில் கோடி ரோட்ஸுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த ரெசில்மேனியாவில் ஒரு ரிட்டர்ன் கொடுக்கலான்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது விஷயம் என்ன விஷயம் கேட்டிங்கன்னா யாருன்னு கேட்டிங்கன்னா ப்ராக் லெஸ்னர். ஏன்டா ப்ராக் லெஸ்னர் ரிட்டர்ன் வரதா WWE ரொம்பவே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ட்ரக்கில் கூட ப்ராக் லெஸ்னர் ஃபோட்டோ போட்டு ரெசில்மேனியாவை அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஃபீச்சர்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து ப்ராக் லெஸ்னர் எதுக்கு வருவான்னு கேட்டிங்கன்னா கந்தர் வர்சஸ் செமிசைன் இவங்க ரெண்டு பேருக்கு நடக்க போகிற இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மேட்ச்சில் இந்த மேட்ச்சில் வந்து கந்தர் வந்து சாம்பியன் ரீடைன் பண்ணும் பட்சத்தில் கந்தர் வர்சஸ் ப்ராக் லெஸ்னர் இவங்க ரெண்டு பேருக்கும் எதிர்பார்த்த ட்ரீம் மேட்சை WWE அங்கே வந்து ஸ்டோரியை உருவாக்கலாம் அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய ரூமர் போயிட்டு இருக்கு. இதன் மூலயமாக கந்தர் வர்சஸ் பிராக் லெஸ்னர் ஃபியூடை எதிர்பார்க்கலாம். அதுக்காக இந்த வாட்டி பிராக் லெஸ்னர் ரொம்ப நாள் கழிச்சு ரிட்டர்ன் வர போறா WWEக்கு. இதுதான் இந்த வருஷத்தோட ரெசில்மேனியா ரிட்டர்ன்ஸை நம்ம எதிர்பார்க்கறது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.